அனைத்து தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மிகப்பெரிய அளவு அரசியல் கருத்துக்களோடு சீமானின் அரசியல் பேசக்கூடிய வகையில் பிப்ரவரி 14ஆம் தேதி விக்னேஷ் சிவன் இயக்கத்தில் lik திரைப்படம் வெளிவர இருக்கு. இது ஜனவரி 10ஆம் தேதி வெளிவரக்கூடிய விஜயின் ஜனநாயகனை விட மக்கள் மத்தியில் மிகப்பெரிய நன்மதிப்பை பெறும் அப்படின்னு சொல்லப்படுது. இது குறித்து தான் இந்த காணொலி முழுமையாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் தலைமை கடந்த 70 ஆண்டு காலமாக நம்ம பார்த்தோம்னா திரைத்துறைக்கும் அரசியலுக்கும் மிகப்பெரிய ஒரு நெருக்கம் இருக்கும். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டை ஆண்ட அரசியல்வாதிகள் அனைவருமே திரைத்துறையிலிருந்து வந்தவர்கள் தான். ஏன் இப்போதைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் திரைத்துறையிலும் சரி நாடகத்துறையிலும் சரி தன்னுடைய பங்களிப்பை அளிச்சிருக்காரு. அந்த வகையில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்களும் திரைத்துறையில் இயக்குநராக அறிமுகமாகி நடிகராக பல படங்களில் வலம் வந்தவர் தான். அதே மாதிரி இப்போ புதிதாக வந்துள்ள நடிகர் விஜய் அவர்களும் 50-60 படங்களுக்கு மேலே நடித்து திரைத்துறையில் உச்சம் தொட்டவர். ஸோ இப்படி திரைத்துறையினால் தமிழ்நாட்டு அரசியல் அப்படிங்கிறது நடத்தப்பட்டு வருது. ஆனால் அதில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் கொஞ்சம் வித்தியாசமானவர். அந்த அளவு தமிழ் தேசிய கருத்தியலை உள்வாங்கி அதை திரைத்துறையிலும் சரி அரசியல் உலகத்திலும் சரி மக்கள் மத்தியில் அதன் வீச்சை அதிகரிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் படைத்தவர். இப்போவும் seeman அவர்கள் தன்னுடைய தமிழ் தேசிய கருத்தியலை பேசி எல்லைக்கு அப்படிங்கிற love insurance company என்கிற ஒரு படத்தில் நடித்திருக்காரு. அதில் நாயகனுடைய அப்பாவாக seeman அவர்கள் விவசாயியாக நடித்துள்ளதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு டைம் டிராவல் கதையாகவும் இந்த படம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த படத்தின் வெளியீட்டு தேதி அப்படிங்கிறது வரும் பிப்ரவரி 14ஆம் தேதி வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தேர்தலுக்கு இன்னும் 4 மாதங்களே இருக்கக்கூடிய சூழலில் seeman அவர்களுடைய திரைப்படம் ஒரு மிகப்பெரிய பேனரில் வெளியாகும் அப்படிங்கிறது அரசியல் அரங்க உற்று நோக்க வைக்குது. ஏன்னா பிப்ரவரியில் seeman படம் வெளியாகும் சூழலில் ஜனவரியில் நடிகர் விஜய் அவர்களுடைய கடைசி படம்னு சொல்லக்கூடிய ஜனநாயகன் படமும் ரிலீஸ் ஆகுது. ஸோ இளைஞர்கள் பெருமளவில் இருக்க போவது யார் அப்படிங்கிற ஒரு கேள்வியில் இந்த அரசியல் காலம் நகர்ந்து கொண்டிருக்கும் சூழலில் seeman அவர்களுடைய தமிழ் தேசிய அரசியல் இன்னும் அதிகமாக வீரியமாக மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கிறதுக்கான ஒரு ஊடகமாக திரையுலகம் பார்க்கப்படுது. அதுலேயும் நயன்தாராவின் கணவரான விக்னேஷ் சிவன் அவர்கள் இயக்க இருக்கக்கூடிய இந்த படம், அதில் seeman நடித்திருப்பது அப்படின்னு பார்க்கும் பொழுது நிச்சயமாக ஒரு தமிழ் தேசிய கருத்தியல் ஆழமாக இந்த படத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு விவசாயம் எந்த அளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத உணர்த்தும் ஒரு படமாகவும் இந்த படம் இருக்கும்னு சொல்லப்படுது. ஸோ seeman அவர்கள் கடந்த 15 ஆண்டுகள் மேலாக பேசி வந்த அரசியல் இந்த திரைப்படம் திரைமொழியின் வாயிலாக மக்கள் மத்தியில் மிக வீரியமாக கடத்தப்படும் அப்படின்ட்டு இந்த படத்தின் பணியாற்றிருக்கும் நபர்களும் நம்மிடம் சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு seeman அவர்கள் திரைத்துறை மூலமாகவும் தன்னுடைய கருத்தியல் மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படிங்கிற எண்ணத்தில் நடித்த படம் தான் இந்த படம். ஸோ இது நிச்சயமாக விஜயின் ஜனநாயகன் படத்தை விட மக்கள் மத்தியில் ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தி வரக்கூடிய தேர்தல் நாம் தமிழர் கட்சியின் வாக்குகளை அதிகரிக்க உதவும் அப்படிங்கிறத தான் அரசியல் வல்லுநர்கள் சொல்லக்கூடிய செய்தியாக இருக்குது. அது எப்படியோ தமிழ்நாட்டுக்கு அரசியல் காலத்தில் ஒரு மாற்றம் எந்த வகையிலாவது தமிழ் தேசிய அரசியல் பக்கம் காட்சி வீசும்படி செய்தால் அது நிச்சயமாக வரவேற்கத்தக்கதான். நன்றி, வணக்கம்.